அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் முக்கிய கோள்கள் ஒரே நேர்கோட்டில் சஞ்சரிப்பதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், குரு, கன்னிராசியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாருங்க. இந்த கிரகங்கள்ல முக்கிய கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன், குரு, கேது, ராகு ஆகிய கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சஞ்சரிப்பதால் மிதுன ராசி நேருக்கு அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு குணம் இருப்பது போல ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணம் மற்றும் தன்மை இருக்கு. நமக்கென்று சில குறிப்பிட்ட குணங்கள் இருந்தாலும் நாம் எப்பொழுது ஒரே மாதிரி நடந்து கொள்வதில்லை. வீட்டில் இருக்கும்போது ஒரு மாதிரியாகவும், நண்பர்களுடன் இருக்கும்போது ஒரு மாதிரியாகவும், நமது முதலாளியிடம் ஒரு மாதிரியாகவும், நமக்கு கீழ்ப்பணிபவர்களுடன் ஒரு மாதிரியாகவும், எதிரி அல்லது பகைவரிடம் ஒரு மாதிரியாகவும், நமக்கு பிடிக்காதவரிடம் ஒரு மாதிரியாகவும் நடந்து கொள்வோம். இப்போது இந்த தன்மை கோள்களிடம் பொருத்தி பாருங்க, எளிதில் புரிந்து கொள்ள இயலும். கோள்களும் அவைகளுக்கென்று தனித்தனி குணம் உண்டு. கோள்களுக்கும் தங்களுக்கென்று சொந்த வீடு, பகை வீடு, ஆட்சி வீடு, நட்பு வீடு என்று உண்டு. அவைகளுக்கும் ஒன்றுக்கொன்று நட்பு, பகை, சமம் போன்ற குணாதிசயங்களும் உண்டு. ஆறு நபர்கள் ஒரு அறையில் இருந்து செயல்பட்டால் எப்படி இருக்கும் என்று கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுடைய அறையில் உங்களுக்கு பிடித்த நண்பர்கள், உங்களோடு சமமாக பழகுபவர்கள், உங்களுக்கு பிடிக்காத எதிரிகள் கலந்து இருக்கும் போது உங்களுக்கென்று தனிப்பட்ட குணம் இருந்தாலும் சூழ்நிலைக்கேற்ப மாறுபடுவது போல கிரகங்களும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உடன் இருக்கும் மற்ற கிரகங்கள் இருக்கும் வீடு போன்றவை அனுசரித்து பலன்களை அளிக்கும். ஆறு பேருடன் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்தால் செயல்படும் விதம் அதே ஆறு பேருடன் நீங்கள் உங்களுடைய நண்பர் வீட்டில் இருந்தால் செயல்படும் விதம், உங்களுடைய பகைவர் வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தால் செயல்படும் விதம் எப்படி இருக்கும் உங்களுக்கென்று தனிப்பட்ட குணம், இயல்பு, நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அல்லது தீமை செய்ய வேண்டும் என்ற எண்ணம், உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம், பிறகு செய்து கொள்ளலாம் என்ற எண்ணம் என்று எப்படி இருந்தாலும் நீங்கள் தனியாக செயல்பட இயலாது. நீங்கள் ஒருவருக்கு செய்ய நினைக்கும் உதவியை செய்ய விடாமல் உங்களுடன் இருப்பவர்கள் தடுக்கலாம், அல்லது உங்களோடு சேர்ந்து அவரும் உதவி புரியலாம், அல்லது அவர் பிறரையும் உங்களுடன் இணைய செய்யலாம். உடன் இருப்பவரின் குணம் அவரது நிலையிலும் உங்களுக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த அதன் மூலம் உங்களுடைய செயல் எந்த வடிவம் எடுக்கிறதோ அதுவே பலனாக அமையும். அதே போல மீதம் இருக்கும் ஐவரின் நிலையும் இருக்கும். ஒருவர் உங்களையே கண்காணித்துக் கொண்டிருப்பார், மற்றவர் உங்களை விட அவர் சிறந்தவர் என்று காட்டிக்கொள்வார், வேறொருவர் உங்களையே அவரை பொறுத்தவரை உயர்ந்த நபராக நினைப்பார். அதுபோல ஒரு வீட்டில் ஆறு கிரகங்கள் இருக்கும் போது அவைகளுடைய கதிர்கள் ஒன்றோடு ஒன்று இணையலாம், மோதலாம், விலகலாம். மேலும் அவை இருக்கும் வீட்டினை பொறுத்து தங்களுடைய குணாதிசயங்களையும் வெளிப்படுத்தலாம். ஒவ்வொரு கோளும் தங்களுடைய குணத்திற்கு ஏற்ப சுயமாக செயல்பட இயலாது. கோள்களுக்குள் யுத்தம் நேரலாம். வலுவான கிரகம் மற்ற கிரகங்கள் தன் இஷ்டம் போல செயல்பட வைக்கலாம். வலு குறைந்தால் அடங்கி செயல்படலாம். கோள்கள் தங்களுடைய திருஷ்டிகளை பிற கோள்கள் மீது செலுத்தலாம். வேறொரு கோள் கண்டு கொள்ளாமல் இருக்கலாம். இப்படிப்பட்ட ஆறு கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வலம் வருது. வானில் வர்ணஜாலமாக ஒரே நேர்கோட்டில் ஆறு கோள்கள் வரும் அதிசய நிகழ்வு ஜூன் மூன்றாம் தேதி நிகழ்கிறது. சூரிய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு கோள்களும் சூரியனை சுற்றி வருது. இதில் பூமி ஒரு முறை சூரியனை சுற்றி வர முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆகுது. இதே போல ஒவ்வொரு கோள்களுக்கும் குறிப்பிட்ட நாட்கள் ஆகின்றன. கோள்களுடைய சுற்றுவட்ட பாதையில் ஒன்றை ஒன்று சந்திக்கும் அபூர்வ நிகழ்வு அவ்வப்போது ஏற்படுகிறது. இது தவிர சமீபத்தில் வானில் சூரிய புயலின் காரணமாக ஏற்பட்ட நிகழ்வு என பல வர்ண ஜாலங்கள் வானில் நிகழ்வதை நம்மால் காண முடியுது. அந்த வகையில ஒரு அரிய காட்சி விண்ணில் அரங்கேற இருக்குது. அதாவது ஜூன் மூன்று மற்றும் நான்காம் தேதிகள்ல புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது என்ற எட்டு கோள்கள் இருக்கு. இவை ஒவ்வொன்றுமே அதற்குரிய கோணத்தில் சூரியனை நீள்வட்ட பாதையில சுற்றி வருது. வரும் ஜூன் மூன்றாம் தேதி கிழக்கு திசையில சூரிய உதயத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக அடிவானில் வியாழன் அதாவது குரு, புதன், ராகு, செவ்வாய், நெப்டியூன், சனி என்ற வரிசையில் ஆறு கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வருவதை பூமியிலிருந்து பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த கிரகங்கள் நேர்கோட்டில் இயங்குவதால என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும், இதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த கிரகங்களுடைய இந்த கோள்களுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான சாதகங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வருமானம் அதிகரிக்குங்க. உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் உதவிகளும் கிடைக்க இருக்குது. சிலர் வெகு காலமாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகளே உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு.